Nuclear bombs. இந்த நியூக்ளியர் பாம்ஸ் உலகத்தில் உருவாக்கப்பட்டதுலேருந்து இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு தடவை, மொத்தமாக ரெண்டே ரெண்டு தடவை தான் மற்ற நாடுகள் மேலே பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் இது எல்லாமே உலகத்தில் நியூக்ளியர் பவர்டு கண்ட்ரிஸ் பல நாடுகள் இருந்தாலும் ரொம்பவே அதிகமாக நியூக்ளியர் அட்டாக் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதா சொல்லக்கூடியது நம்மளோட இந்தியா பாகிஸ்தானுக்குள்ளே தான். ஏன்னா இந்தியா அணு ஆயுதங்களை தயாரிச்சிட்டா நாங்கள் புல்லை தின்னாவது, எங்கள் நாட்டு மக்கள் எவ்வளோ வறுமையில் இருந்தாலும் சரி புல்லை தின்னாவது அணு ஆயுதங்களை தயாரிப்போம்னு சொல்லிட்டு தயாரித்து முடித்த ஒரு நாடு எப்போ இந்தியா தாக்குதல் நடத்த நினச்சாலும் இல்லை இந்தியா எங்கள் மேலே தாக்குதல் நடத்திட்டாலும் நாங்கள் ஒன்றும் அணு ஆயுதங்களை சும்மா வேடிக்கை காட்டுறதுக்காக வச்சில்ல, இந்தியா எங்களை அடிக்கணும்னு நினச்சாலே நாங்கள் பண்ணுற முதல் அடி எங்களோட அணு ஆயுதங்களாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு எக்கச்சக்க டைமில் ஒரு எச்சரிக்கையை ஒரு பெரிய தொல்லையாக இருக்க நாடு பாகிஸ்தான் தான். இப்படிப்பட்ட பாகிஸ்தானால் இந்தியா மேலே அணு ஆயுதம் வீச முடியுமா? ஒருவேளை அப்படி அணு ஆயுதங்களை வீசிட்டா இந்தியாவோட பதிலடி அதுக்கு என்னவா இருக்கும்? பாகிஸ்தான் அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு பெரிய சிக்கல்களை இந்தியா கிட்ட இருந்து சமாளிப்பாங்க? பாகிஸ்தானால இந்தியாவோட பதில் தாக்குதலை தாங்க முடியுமா? எத்தனை மிசைல்களை இந்தியாவால் இன்டர்செப்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு எக்கச்சக்க கேள்விகள் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நானும் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trending. முதல்ல இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவில் இந்த அணு ஆயுத பிரச்சனை வர முடியுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு பேசிக்கான ஸ்ட்ரக்சர் மட்டும் நம்ம பார்த்துடலாம், எப்படி இந்த அணு ஆயுதங்கள் வெடிக்குதுன்றதை பற்றி. ஏன்னா இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இந்தியாவால் எத்தனை மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ண முடியும், அப்படி ஒரு வேளை இன்டர்செப்ட் பண்ணுறப்ப அந்த மிசைல் வெடிக்குமா வெடிக்காதான்றது நமக்கு ஈஸியாக புரியும். ஒன்றுமே இல்லை, இந்த அணு ஆயுதங்கள் மொத்தமாக ரெண்டு டைப்பில் வெடிக்கிற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. ஒன்று உள்ள புளுட்டோனியமோ இல்லை யுரேனியம் கோரோ இருக்கும், அதிலிருந்து ஒரு சின்ன பகுதியை மட்டும் அதில் செயின் ரியாக்ஷனை தடுக்கிறதுக்கான அந்த பகுதியை மட்டும் வெளியில் எடுத்து அதை ஒரு இன்ஜெக்ஷன் டூலாக பயன்படுத்துவாங்க. எப்போ இந்த அணு ஆயுதம் வெடிக்கணுமோ, எப்போ உள்ள அந்த நியூக்ளியர் செயின் ரியாக்ஷன் நடக்கணுமோ அந்த டைமில் வெளியில் இருக்க இந்த கீ டூல்னு சொல்லுவாங்க, இது அது கூட போயிட்டு கம்பைன் ஆகிட்டு ஒட்டு மொத்தமாக அந்த செயினை இனிஷியேட் பண்ணிவிட்டு செயின் ரியாக்ஷனை இது அதிகமாக்கி விட்டுரும். அந்த டைமில் தான் இந்த நியூக்ளியர் பாமானது வெடித்து செதறும். இது முதல் டைப். இன்னொரு டைப் என்னன்னா, இதில் ரெண்டு விதமான பிளாஸ்ட் ஏற்படும். குறிப்பாக இதை ஹைட்ரஜன் பாம்னு கூட சொல்லுவாங்க. இதில் ரெண்டு எக்ஸ்ப்ளோஷன் ஏற்படும் சொல்லியிருந்தேன்ல, முதல்ல இருக்கிறது ஒரு கன்வென்ஷனல் டைப் வார்ஹெட்னு சொல்லலாம். கன்வென்ஷனல் டைப்பாகவும் இருக்கலாம், இல்லை ஜஸ்ட் ஒரு புளுட்டோனியம் வார்ஹெட்டாக கூட இருக்கலாம். அது வெடிச்சு என்ன பண்ணுன்னா உள்ளே இருக்க இந்த புளுட்டோனியம் கோரியோ இல்லை யுரேனியம் கோரியோ அதிகப்படியான பிளாஸ்ட்னால கொஞ்சம் கொஞ்சமாக உருக்க ஆரம்பிக்கும். இப்படி உருகிற இந்த கோரானது உள்ளே இருக்க அந்த கோர் மெட்டீரியலை ரொம்பவும் போட்டு கம்ப்ரஸ் பண்ணுறதுனால உள்ளே இருக்க அந்த மெயின் மெட்டீரியல், அந்த நியூக்ளியர் ரியாக்ஷனுக்கான மெட்டீரியல் வெடித்து அந்த செயின் ரியாக்ஷனை இனிஷியேட் பண்ணி ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய பிளாஸ்ட் அண்ட் பெரிய ஈல்டை இந்த செயின் ரியாக்ஷன் மூலியமாக, இந்த தொடர் நிகழ்வுகள் மூலியமாக வெளிப்படுத்தி அப்படி ஒரு பிளாஸ்ட் ஏற்படும். இது ரெண்டு டைப் தான் இப்போதைக்கு இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸில் இருக்குது. இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போது நம்ம இந்தியா பாகிஸ்தான் வார் சினாரியோவுக்கு போவோம். இப்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம இந்த பால்கோட் ஸ்ட்ரைக் பண்ணோம்ல, அந்த ஒரு சினாரியோவை வச்சுக்கோங்க. அந்த டைம்லாம் பாகிஸ்தானில் இருக்க நிறைய பேர் என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா, நம்ம எதுக்கு இந்தியா மேலே நியூக்ளியர் வெப்பன்ஸை பயன்படுத்தக்கூடாது, நம்ம என்ன அதை சும்மாவா வச்சிருக்கோம், நம்மக்கிட்டையும் ஏற்கனவே அணு ஆயுதங்கள் இருக்கே, இந்த அளவுக்கு நம்ம கிட்ட ஒரு நாடு பிரச்சனை பண்ணுது, இந்த அளவுக்கு நம்ம மேலே அவங்க தாக்குதல் நடத்தணும்னு நினைக்கிறாங்கன்னா எதுக்கு நம்ம அவங்க மேலே அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது, ஈஸியாக அவங்களை அழிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு பாகிஸ்தானில் இருக்க சிலர் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் பாகிஸ்தானில் இருக்க நிறைய பேருக்கு தெரியும், ஒருவேளை இந்தியா மேலே அணு ஆயுதங்களை நம்ம வீசிட்டோம்னா அதுக்கான பதில் எந்த அளவுக்கு இந்தியா கிட்ட இருந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு சினாரியோவை எல்லாம் யோசிச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த சூழல் வந்துருச்சு, இந்தியா மேலே பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை பிரயோகிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா முதல்ல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, அவங்க கிட்ட பல பிளாட்ஃபார்ம்ஸ் இருந்தாலும் இந்த நியூக்ளியர் கேப்பபிள் மிசைல்ஸ்ன்றது பாகிஸ்தான் கிட்ட ரொம்பவே கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களோட பாபர் த்ரீ க்ரூஸ் மிசைல்லேருந்து அவங்களால நியூக்ளியர் அட்டாக் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க கிட்ட இருக்க ஏர்ஃபோர்ஸ்லேருந்து ஜேஎஃப் செவன்டீனால நியூக்ளியர் வெப்பன்ஸை கேரி பண்ண முடியும், எஃப் சிக்ஸ்டீனாலையும் நியூக்ளியர் வெப்பன்ஸை கேரி பண்ண முடியும்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட ஏர்ஃபோர்ஸ் சொல்லியிருக்காங்க. இதுக்காக அவங்க கிட்ட ஆர்ஏஏடிங்கிற ஒரு ஏர் லான்ச்டு க்ரூஸ் மிசைல் இருக்குது. இதோட ரேஞ்ச் ஒரு முப்பது கிலோமீட்டர். அதையும் தவிர்த்து இவங்க வேற ஏதாச்சும் ஒரு மிசைல் மூலயமா இந்த நியூக்ளியர் வார்ஹெட்ஸை இந்தியாக்குள்ளே டெலிவரி பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவங்ககிட்ட ஷாஹின் வேரியண்ட்டில் நிறைய ballistic missile, medium range ballistic missile இருக்குது. அதே மாதிரி அவங்ககிட்ட அபபில் கேட்டகரியில் ஒரு மூணு கேட்டகரியில் பலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்குது. இது எல்லாமே நியூக்ளியர் கேப்பபிள் தான். இதனால இந்தியாவோட எந்த ஒரு பகுதியையும் எங்களால் தாக்க முடியும்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஒரு கிளைம் வைக்கிறாங்க. இதில் ஏதாச்சும் ஒரு ஏவுகணை யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது அவங்களோட ஏர்ஃபோர்ஸ் மூலிமா நியூக்ளியர் மிசைலை லான்ச் பண்ணால் இந்த ஆர்ஏடி மிசைலை வச்சு நம்மளோட நார்த் இந்தியாவை அவங்களால தாக்க முடியும். ஏன்னா பார்டர் கிட்ட வந்து கூட, நான் சொல்கிறது வந்து ஒரு நடக்க முடியாத சுச்சுவேஷன் தான், இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு இமேஜினேஷனில் வச்சுக்குவோம். பார்டர் கிட்ட வந்து அவங்களோட மிசைலை லான்ச் பண்ணி நம்மளோட நார்த்தன் பார்டர்ஸில் நியூக்ளியர் ஸ்ட்ரைக் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோம். அதுக்கப்புறமா அவங்களோட சப்மரைன்ஸை யூஸ் பண்ணி நம்மளோட ஏதோ ஒரு கடற்பகுதியிலேருந்து ஏதாச்சும் ஒரு மூலையிலேருந்து நம்மளோட தென்னிந்தியா மேலே அவங்களோட நியூக்ளியர் அட்டாக் பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவோம். அதுக்கு அடுத்ததாக அவங்களோட பலிஸ்டிக் மிசைல் கேட்டகரியில் இருக்க எல்லா மிசைல்ஸையும் யூஸ் பண்ணி நம்மளோட எந்தெந்த பகுதியெல்லாம் தாக்க முடியுமோ அங்கெல்லாம் தாக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். உதாரணத்துக்கு நம்மளோட எல்லா மிசைல் சைலோஸையும் அழிச்சிட்டாங்க, நம்மளோட எல்லா நியூக்ளியர் குடவுன்ஸையும் அழிச்சிட்டாங்க லேண்டில் இருக்கிறத. இதுக்கப்புறம் இந்தியாவால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு நினப்பில் இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல தான் பாகிஸ்தான் ஒரு விஷயத்தை மறந்துருப்பாங்க.
நம்ம கிட்ட ரெண்டு நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்கும் பாகிஸ்தான் கிட்ட நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி கிடையவே கிடையாது. அவங்க அதுக்கான ப்ராஜெக்டில் இன்னமும் ஈடுபடவே இல்லை. அதாவது பேப்பர் ஒர்க்கில் இருக்கே தவிர அதை கட்டுறதுக்கு ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் நம்ம கிட்ட ரெண்டு நியூக்ளியர் பவர்டு அட்டாக் சப்மரைன் இருக்குது, ஐஎன்எஸ் அரிஹந்த், ஐஎன்எஸ் அரிகத். இது எல்லாமே மாச கணக்கில் கடலோட மட்டத்தில் எப்படா நமக்கான ஆர்டர் வரும்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு கிடக்கும். அப்படி ஆர்டர் வந்த அடுத்த செகண்ட் நம்மளோட கே ஃபிஃப்டீன் மிசைல்ஸையோ இல்லை கே ஃபோர் மிசைல்ஸையோ இது ஒட்டு மொத்தமாக இந்த பாகிஸ்தான் மேலே ஏவி விட்டு கிட்டத்தட்ட பாதி பாகிஸ்தானுக்கு மேலே இந்த சப்மரைன்ஸால் அழிக்க முடியும். இதில் இருக்க நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் எல்லாமே அந்த அளவுக்கு கேப்பபிளானது. நான் சொல்கிறது பாகிஸ்தான் ஒருவேளை அட்டாக் பண்ணிட்டா. ஆனால் இதுக்கான பாசிபிலிட்டி பாகிஸ்தானுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா உண்மையாக நான் அடித்து சொல்கிறேன், பாகிஸ்தானால் ஒரு நியூக்ளியர் அட்டாக்கை இந்தியா மேலே பண்ணணும்னு நினைக்கிறது வெறும் ஒரு கனவாக மட்டும்தான் இருக்குது. இதுக்கு ரெண்டு காரணம் நான் சொல்லுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நான் சொல்லக்கூடிய முதல் காரணம் இந்தியாவோட ஏர் டிஃபென்ஸ் கெப்பாசிட்டி, அடுத்ததாக இந்தியா கிட்ட இருக்க நியூக்ளியர் ஸ்டாக் பைல்ஸ் அண்ட் இந்தியா கிட்ட இருக்க வேரியஸ் நியூக்ளியர் வெப்பன் டெலிவரி பிளாட்ஃபார்ம்னு சொல்லலாம். பாகிஸ்தான் கிட்ட ஒரு லிமிடெட் சோர்சஸாக தானே இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை கொண்டு போய் அங்கே சேர்க்கக்கூடிய வெப்பன்ஸ் இருக்குது. ஆனால் இந்தியா கிட்ட அப்படி கிடையாது. இந்தியா கிட்ட எக்கச்சக்க வெரைட்டியில் இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை கொண்டு போயிட்டு டெலிவர் பண்ணுற பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. இப்போ பாகிஸ்தான் அந்த நியூக்ளியர் மிசைல்ஸை லான்ச் பண்ணணும்னா அவங்க ஏர் லான்ச்டு வெர்ஷன் அந்த மிசைலை யூஸ் பண்ணால் அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்தாகணும். ஆனால் இந்தியா கிட்ட இருக்க எஸ் ஃபோர் ஹண்ட்ரடாலையும் சரி, இந்தியா கிட்ட இருக்க நேத்ரா சர்வேலன்ஸ் சிஸ்டமாலையும் சரி, பாகிஸ்தான்லேருந்து ஒரு விமானம் கிளம்புச்சுன்னா அது எல்லாத்தையுமே அது கிளம்புனதுலேருந்து ட்ராக் பண்ண முடியும். பாகிஸ்தானை பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த கண்ட்ரி நீளத்தில் பெருசே தவிர அகலன்றது பெருசாக அந்த அளவுக்கு கிடையாது. இதனால பாகிஸ்தானில் இருக்க எல்லா விமான படைத்தளங்களையும் நம்மளோட உளவு செயற்கைக்கோள்கள் மூலயமா நம்மளால் ஈஸியாக கண்காணிக்க முடியும். நம்மளோட ஏவேக்ஸ் விமானங்களை வச்சு ஈஸியாக இந்த பாகிஸ்தானோட எல்லா விமானங்கள் எங்கேருந்து கிளம்புன்றதை முதற்கொண்டு நம்மளால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ முதல் ஆப்ஷனே இங்கே பாகிஸ்தானுக்கு காலி. அடுத்த ஆப்ஷன் அவங்க கிட்ட இருக்க க்ரூஸ் மிசைல்ஸ் தான். இந்த க்ரூஸ் மிசைல்ஸை வச்சு இந்தியா மேலே பாகிஸ்தான் அட்டாக் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அதையுமே நம்மளால் ஈஸியாக டிஃபெண்ட் பண்ண முடியும். இந்த ஏவேக்ஸ் சிஸ்டம்ஸை வச்சும் நம்மளோட சேட்டலைட்ஸை வச்சும் நம்ம இந்த டார்கெட், அதாவது அந்த பலிஸ்டிக் மிசைல் அந்த இடத்துலேருந்து கிளம்புனதுல இருந்தே நம்மளால் ட்ராக் பண்ண முடியும். அந்த மிசைலானது எர்த்தோட அட்மாஸ்பியர்க்குள்ளே, அந்த எக்ஸோ அட்மாஸ்பியர்லேருந்து எர்த்தோட அட்மாஸ்பியர்க்குள்ளே ரீஎன்ட்ரி ஆகிறப்பவே நம்மளால் அந்த மிசைல்ஸை அழிக்க முடியும். அதுக்கு நம்மக்கிட்ட நம்மளோட ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது, நம்மளோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னமும் நிறைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை நம்மளோட இந்தியாவிலேயே நம்ம தயாரிச்சுட்டு வரோம். சரி, இப்போ கரண்ட்டாக ரெண்டு இருக்குல்ல, இந்த ரெண்டு தான் ரொம்ப ஹைலி அட்வான்ஸ்டு. இது ரெண்டுமே எப்படி இந்த அட்டாக்கை பிளாக் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உள்ளே ரீஎன்டர் ஆகிற அந்த மிசைலை ட்ராக் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து இந்த டேட்டா இன்புட்ன்றது இந்த ஆகாஷ் மிசைலுக்கோ இல்லை இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மிசைலுக்கோ கண்டினியூஸாக ஃபீட் பண்ணுவாங்க. ஃபீட் பண்ணதுக்கப்புறமா அது நம்மளோட இந்தியாவோட வான்பரப்புக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியே விண்வெளியில் வச்சு அந்த மிசைலானது அழிக்கப்படும். இப்போது நான் முதல்ல சொன்னல ஒரு விஷயம், அந்த வார்ஹெட், அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்படி போயிட்டு ஒரு மிசைல் நியூக்ளியர் வார்ஹெட்டை அடிச்சிருச்சுன்னா அது வெடிக்குமா இல்லை வெடிக்காதாங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கலாம். இதுக்கான சிம்பிளான பதில் என்னென்னா, எயிட்டி பர்சன்டேஜ் அந்த நியூக்ளியர் வார்ஹெட் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா இந்த நியூக்ளியர் பாம்பு வெடிக்கணும்னா அந்த தொடர் வெடிப்புன்னு சொல்லுவாங்க, நியூக்ளியர் செயின் ரியாக்ஷன், அது நடந்தால் மட்டும்தான் அவ்வளோ பெரிய பாதிப்பை இந்த நியூக்ளியர் மிசைலால் ஏற்படுத்த முடியும். ஆனால் அது நடக்கணும்னா அதுக்கு தேவையான எல்லா சாத்தியக்கூறுகளும் அந்த பாம்புக்குள்ளே இருக்கணும். அது பார்ஷியலாக டேமேஜ் ஆகிட்டா கூட அந்த செயின் ரியாக்ஷனை அது அஃபெக்ட் பண்ணிடும். ஸோ இங்கேருந்து கிளம்பி போகிற இந்த பலிஸ்டிக் மிசைல் இன்டர்செப்டார் அந்த நியூக்ளியர் வார்ஹெட்டை டேமேஜ் பண்ணுறப்போ ஒன்று அது இன்ஆக்டிவாக கீழே விழுந்து செதறதுல சில ரேடியோ ஆக்டிவ் ஸ்பில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த கதிரியக்க தன்மை கொண்ட சில கழிவுகள் சில இடத்துல விழலாம். இது ஒரு முதல் பிரச்சனையாக வரும். அப்படியே இல்லை ஒருவேளை அந்த பாம்பு வெடித்தாலும் அது பெரிய அளவுக்கு நியூக்ளியர் டிசாஸ்டரை ஏற்படுத்தாது. கீழே விழுற இடத்துல ஒரு டர்ட்டி பாம்பாக தான் வெடிக்கும். அதனால் பெரிய அளவு பாதிப்புகள் ஏற்படுத்தப்படலைனாலும் ஒரு சின்ன டேமேஜோட இந்த பாம்போட வெடிப்புன்றது நின்றுடும். ஆனால் இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு சில ஏவுகணைகள் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சால்வேஜ் ஃபியூஸ் மெக்கானிசம்னு ஒன்று வச்சுருக்காங்க. இந்த சால்வேஜ் ஃபியூஸ் மெக்கானிசம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபியூஸ் இருக்க வேண்டிய இடத்துல அதுக்கு பேக்கப்பாக இன்னொரு ஃபியூஸை கொடுக்குறது. ஒரு ஃபியூஸ் வந்து இந்த மாதிரி இம்பேக்டால் டேமேஜ் பண்ணப்பட்டுருச்சுன்னா, ஏன்னா பலிஸ்டிக் மிசைல்லாம் அந்த அளவுக்கு வேகத்தில் ஒரு ஹைப்பர்சானிக் வேகத்தில் எர்த்தோட அட்மாஸ்பியருக்குள்ளே ரீஎன்ட்ரி ஆகிறப்போ அதை அந்த அளவுக்கு இந்த ஹீட்டை ரெசிஸ்ட் பண்ணுற அளவுக்கு நல்ல ஷீல்டிங் கொடுத்து ஒரு மெட்டீரியலால் பாதுகாத்து வச்சுருப்பாங்க. அதனால ஒரு சில மிசைல், நம்மளோட ஆகாஷ் மிசைல்ஸ் எல்லாம் இந்த எலமெண்ட்ஸை டேமேஜ் பண்ணுற அளவுக்கு கேப்பபிளானது. ஆனால் மற்ற நாடுகள் கிட்ட இருக்க இந்த பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமால் அந்த அளவுக்கு அந்த மெட்டீரியல்ஸை டேமேஜ் பண்ண முடியுமான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. இப்படி இருக்கப்போ உள்ளே இருக்க அந்த ஒரு ஃபியூஸ் மெக்கானிசம், இந்த இம்பேக்டில் கூட ஒரு ஃபியூஸ் மெக்கானிசம் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா இன்னொரு ஃபியூஸ் மெக்கானிசம் ஆக்டிவேட் ஆகி அது வெடிக்கிற மாதிரி இந்த சால்வேஜ் ஃபியூஸ் மெக்கானிசம் செட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதை தடுக்கிறதுக்கும் இந்தியா கிட்ட இன்னொரு வழி இருக்குது. அது ஆகாஷோட இந்த மல்டி டார்கெட் எங்கேஜ் சிஸ்டம். இப்போ இந்த ஒரு பலிஸ்டிக் மிசைலுக்கு அகேன்ஸ்டாக நம்மளோட ஆகாஷ் மிசைல் ஒன்று போகாது, ரெண்டு இல்லை மூணு போகும். ஒரு இம்பேக்டில் அந்த மிசைல் தப்பிச்சுட்டு அதுக்கப்புறமா அதோட பாத்து இருந்தாலும் அதை போயிட்டு மோதி அழிக்கிற மாதிரி இந்த செகண்ட் மிசைல் செயல்படும். ஸோ இந்த ஏவுகணைகளானது நடுவானத்திலே வச்சு அழிக்கப்படும். அதனால ஒரு நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் இந்த இடத்துல அடுத்ததாக நம்ம இந்தியா என்ன பண்ண போகிறாங்கன்றது தான் எல்லாருக்கும் இருக்க ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏற்கனவே இந்தியா செகண்ட் ஸ்ட்ரைக் கெப்பாசிட்டின்னு ஒரு கேட்டகரியில் இருந்தாலும், அதாவது முதல் தாக்குதலை நான் பண்ண மாட்டேன், ஆனால் என் மேலே நீ தாக்குதல் நடத்திட்டாலோ இல்லை தாக்குதல் நடத்தணும் முயற்சி பண்ணிட்டாலோ செகண்ட் ஸ்ட்ரைக்கான கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்குது. இது எல்லா நாடுகள்கிட்டயுமே இருந்துடாது. பாகிஸ்தான் கிட்டலாம் செகண்ட் ஸ்ட்ரைக் கெப்பாசிட்டின்றது அந்தளவுக்கு கிடையாது. நம்மளோட ஒட்டுமொத்த மிசைல் சைலோஸும் கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க எந்தெந்த இடத்துலலாம் நம்ம மிசைல்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம், எந்த இடத்துலலாம் நம்மளோட சீக்ரெட் பேசஸ் இருக்குன்னு சொல்லி பாகிஸ்தான் கெஸ் பண்ணி அது எல்லாத்தையுமே அழிச்சிட்டா கூட நம்மளோட சப்மரைன்ஸை வச்சு நம்ம ரிட்டாலியேஷன் அட்டாக் பண்ண முடியும். அதை தான் செகண்ட் ஸ்ட்ரைக் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த டைமில் நம்மளோட இந்த செகண்ட் ஸ்ட்ரைக் கெப்பாசிட்டி ஆக்டிவேட் ஆகி நம்ம கிட்ட இருக்க ஒட்டுமொத்த ஆக்டிவாக இருக்க நியூக்ளியர் வார்ஹெட்ஸும் பாகிஸ்தானோட வான்பரப்புக்கு மேலே பறக்கும். அடுத்த சில நிமிஷங்களில் பாகிஸ்தானுன்ற ஒரு நாடு இருந்ததுக்கான தடமே, ஏன் அப்படி ஒரு நாடு இருந்ததுக்கான இடமே இருக்காது. இது எல்லாமே பாகிஸ்தான் நம்மளை நியூக்ளியர் வெப்பன்ஸ் வச்சு அட்டாக் பண்ணிட்டாலோ இல்லை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணி அதில் தோத்தாலோ அடுத்த நிமிஷங்களில் நடக்கும். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இந்தியா கிட்ட இருக்குது. இதுவே இந்தியா அனுப்புகிறாங்கல்ல மிசைல்ஸ், அதை தடுக்கிறதுக்கு பாகிஸ்தான் கிட்ட அந்த அளவுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கெப்பாசிட்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. பாகிஸ்தான் கிட்ட இருக்கிறதுலே மோஸ்ட் அட்வான்ஸ்டு சிஸ்டமாக சொல்லக்கூடியது அவங்களோட H Q nine air defence system தான். இது ரஷ்யா கிட்டேருந்து எஸ் த்ரீ ஹண்ட்ரட் வாங்கி அதை சைனா ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணாங்க. அதையே கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அதை ஒரு அப்கிரேடட் வெர்ஷனாக மாற்றி அப்படியே பாகிஸ்தான் கிட்ட கொடுத்துட்டாங்க. ரஷ்யாவோட எஸ் த்ரீ ஹண்ட்ரட் தான் கொஞ்சம் மாடுலேஷன்ஸோட இப்போ சைனாவிலேருந்து பாகிஸ்தான் கிட்ட போயிருக்குன்னு சொல்லலாம். இந்த மிசைல்ஸால் நம்மளோட எந்த ஒரு பாலிஸ்டிக் மிசைலையும் அந்த அளவுக்கு எங்கேஜ் பண்ண முடியாது. ஏன்னா பாகிஸ்தான் கிட்ட எம்ஐஆர்வி டெக்னாலஜி அந்த அளவுக்கு கிடையாது. அவங்க இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் இப்போ வரைக்கும் எந்த ஒரு டெஸ்ட்லையும் அந்த எம்ஐஆர்வி டெக்னாலஜியை அவங்க ப்ரூவ் பண்ணலை. ஆனால் நம்மளோட அக்னி மிசைல்ஸில் ஏற்கனவே எம்ஐஆர்வி டெக்னாலஜி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பிரம்மோஸ் மிசைல் நியூக்ளியர் கேப்பபிள். இது எல்லாத்த விட இன்னமும் ஒரு பெரிய விஷயமா பிரம்மோஸ் டூ இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மிசைல்ஸ் எல்லாம் உள்ளே போச்சுன்னா பாகிஸ்தான் கை கட்டி வேடிக்கை பார்க்குறத தவிர அவங்களால வேற ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் இதெல்லாம் பாகிஸ்தானுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஒரு அடி அடிச்சோன்னா இந்தியா அதுக்கு எந்த அளவுக்கு பதில் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. அபிநந்தன் விஷயத்துலையும் இதே தான் நடந்துச்சு. கிட்டத்தட்ட பாகிஸ்தானோட பார்டரில் நம்மளோட வெப்பன்ஸை குவிச்சிட்டு நம்ம கொடுத்த ப்ரெஷர்னால தான் அபிநந்தனை இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ளே நீங்கள் ரிலீஸ் பண்ணலனா இந்தியாவோட அட்டாக் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளோட இந்தியன் ஆர்மி கொடுத்த ப்ரெஷர்னால தான் நம்மளால் நம்மளோட விமானி விங் கமாண்டர் அபிநந்தன் அவர்களை அந்த அளவுக்கு வேகமாக மீட்க முடிஞ்சுது. ஸோ பாகிஸ்தானுக்கு இந்த விஷயம் தெளிவாக தெரியும். அங்கே இருக்க சில அரசியல்வாதிகள் அவங்களோட அரசியலுக்காக இந்தியா மேலே நியூக்ளியர் வெப்பன்ஸை போடணும், இந்தியாவை அணு ஆயுதங்களை வச்சு அழிக்கணும்னு நினச்சாலும் பேசினாலும் அவங்களுக்கு அதுக்கான பதில் தெளிவாக தெரியும். வெறும் ஒரு வார்த்தைக்காக மட்டும்தான் அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி இந்தியா மேலே அணு ஆயுதங்களை வீசிட்டா பாகிஸ்தான்ன்ற ஒரு நாடு இருக்கவே இருக்காதுன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்தியா மேலே பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒருவேளை அப்படி இந்தியா மேலே பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை பயன்படுத்திட்டா இந்தியா அதுக்கு என்ன விதமான பதில் கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு என்ன தோணுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் என்ன டாபிக் பேசணும்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த டாப்பிக்கில் நான் வீடியோ பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.